எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக குரூப் ஃபோரில் கூட அந்த கொஷின் கேட்டிருந்தாங்க. அந்த மணிமொழி மணிமொழி கோவை பற்றி கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ மணிமொழி கோவைனா இதில் மணின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த மணி எதை குறிக்குன்னா பதினெண் கீழ்கணக்கில் இருக்கக்கூடிய அந்த நான்மணி கடிகையில் இந்த மணி எடுத்துக்கோங்க, மணி வந்துடும். இந்த மொழின்றது எதுனா முதுமொழி. இந்த முதுமொழி காஞ்சியில் இந்த மொழி எடுத்துக்கோங்க. இந்த கோவைங்கிறது என்னென்னா இந்த கோவை ஆசார கோவையில் இருக்கக்கூடிய கோவை. ஆக மூன்றையும் வந்து தான் நம்ம வந்து மணிமலை கோ மணிமொழி கோவை அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த இந்த மணிமொழி அந்த ஹெட்டிங்கை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம், இங்கே சொல்லிடலாம். அதுக்கப்புறம் நான்கு மணிகள் பதிக்கப்பட்ட கடிகை என்னும் அணிகலன் வந்து ஒவ்வொரு செய்யுளிலும் நான்கு அரிய கருத்துக்களை கொண்டுள்ளதால் இந்நூல் நான்மணி கடிகை என பெயர் பெற்றது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்நூல் நூற்றி நாலு வெண்பாக்களை கொண்டு விளம்பி நாகர நாகனாரால் இயற்றப்பட்டது அப்படிங்கிறாங்க. என்ன shortcut அப்படின்னா, மா நான்மணி கடிகை அப்படின்னா அதில் அந்த கடின்னு ஒன்று வரும். ஓகேங்களா? நான்மணி கடிகையில் கடி என்ன கடினா எது கடிக்கும், நாகம் தான் கிடைக்கும். அந்த நாகங்கிறது நாகனார், விளம்பி நாகனாருங்கிறது shortcut. ஓகேங்களா? இந்த நான்குங்கிறது வந்து நான்கு மணி நான்மணி கடிகை, நான்கு கூட்டல் மணி, அது மாதிரி கடிகை மாதிரி நான்குன்னு அதிலே இருக்குது. அப்போ இங்கே நாலில் முடியும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நூற்றி நாலு வெண்பாக்களை கொண்டது. அதுக்கப்புறம் செகண்ட் வந்து பல மணிகளை கோவையாக கொண்டு அமைவது மகளிர் அணியும் காஞ்சி அணிகளும். அதுபோல் காஞ்சி அதுபோல் பல முதுமொழிகளை கோவையாக கொண்டு நூறு வெண்பாக்களை உடைய நூல் முதுமொழி காஞ்சி. இதன் ஆசிரியர் புலத்துற முற்றிய கூடலூர் கிழார் அப்படிங்கிறாங்க. இதுக்கு என்ன shortcut னா முதுமொழி முதுமொழி காஞ்சி. ஓகேங்களா? நூல் பேர் முதுமொழி காஞ்சி. இப்போ விறகு காஞ்சிச்சுன்னா என்ன சொன்னேன், அது கூடையில் பொறுக்கிட்டு போவாங்கன்னு சொன்னேன். ஓகேங்களா? அப்போ முதுமொழி காஞ்சின்னா இங்கே கூடலூர் கிழாருங்கிறது shortcut, ஆசிரியர் பெயர். இந்த நூறு எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ம மணிமொழி கோவையில் மீ நான்மணி கடிகையை த கடிகையை தவிர முதுமொழி காஞ்சி அண்ட் ஆசாரக்கோவை ரெண்டுமே வந்து நூறு வெண்பாக்கள் தான். ஓகேங்களா? ரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாவது ஆசாரமாகிய ஒழுக்க விதிகளை கோவையாக கொண்டு நூறு வெண்பாக்களான நூல் ஆசாரக்கோவை. இதன் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். நிலையாமை என்னும் கருத்தை அறவிலக்கியங்களும் குறிப்பிடுகின்றன. நிலையில்லா பொருளை தேடி மனித வாழ்வை பொருளற்றது என்கிறது நான்மணிக்கடிகை. ஸோ இந்த நான்மணிக்கடிகை பாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ அது நமக்கு இப்போ தேவையில்லை. நமக்கு தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நூல் ஆசிரியர் அண்டு அதில் எத்தனை வெண்பா. நான் ஏற்கனவே வந்து இதுலேயும் நூறு வெண்பா இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். ஆசிரியர் பேர் மட்டும் தான் தெரிஞ்சுக்கணும். இப்போ பெருவாயின் முள்ளியார், பெருவாய் முள்ளியார் அப்படின்னா பெரு இங்கே முள், பெரிய முள்ளுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரிய முள் குத்துனா ஆன்னு கத்துவாங்க, அப்போ ஆசார கோவை. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் வந்து இதில் வந்து shortcut. ஸோ இது கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது பன்னிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழில் இருக்குது. ஓகேங்களா? ஒரு ப்ளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணி அதில் எல்லா வீடியோவும் போடுறேன், நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.